Hi hello வணக்கம் friends, welcome to Saroshan Family twenty twenty. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா என்னென்ன நன்மைகள் நம்மளுடைய உடலில் ஏற்படுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் தினமும் காலையில் எழுந்த உடனேயே தண்ணி குடிக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் வந்து அழிஞ்சு கழிவாக வெளியேற்ற உதவுது. பல் துலக்கியதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய சிறுநீரக குடல்களையும் பெருங்குடலையும் நல்லா சுத்தம் பண்ணி கழிவுகளை சிறுநீர் மூலமாக வெளியேற்ற உதவுது. நாம் தூங்கி எழுந்ததும் தண்ணி குடிக்கிறதுனால வாய் துர்நாற்றம் ஏற்படாமல் தடுக்குது. பற்கள்ல இருந்தும் கிருமி நாசினிகளை வெளியேற்றி வாய்க்கு புத்துணர்ச்சியை கொடுக்குது. உடலில் இருக்கக்கூடிய அசுத்த நீரை வியர்வை மூலமாக வெளியேற்றுது. அல்சர் ஏற்படாமல் தடுக்குது. இரத்த சிவப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து உடலை எப்பவும் எனர்ஜியோடு வச்சிருக்க உதவுது. தேவையில்லாத கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. குடல் இயக்கம் சீராக நடைபெற உதவுது. அதனால் முகப்பருக்கள் இல்லாமல் பளபளப்பாகும். உடலுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைஞ்சு எந்தவித நோயும் உடலை தாக்காதபடி பாதுகாக்கும். வெறும் வயிற்றுல நம்ம தண்ணி குடிக்கும்போது குடல் சுத்தம் அடையிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையே ஏற்படாது. நீர்ச்சத்து குறைவாக இருந்தால் சிலருக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படும். இந்த மாதிரி இருக்கிறவங்க தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தலைவலி குறைய ஆரம்பிக்கும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நச்சுகள் எல்லாம் வெளியேறி சீக்கிரத்திலேயே பசி எடுக்க ஆரம்பிக்கும். இதயத்தில் இரத்த அழுத்தம் சீராக இருந்து இதய நோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்குது. உடலினுடைய மிக முக்கிய உறுப்புகள் ஈரப்பதம் மூட்டப்பட்டு அதனுடைய இயக்கங்கள் சீராகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவுது. செரிமானம் சீராக நடைபெறவும் உதவுது. சருமத்துக்கு தேவையான நீரேற்றம் கிடைக்கிறதுனால சாஃப்டாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளுடைய சருமம் மாறும், அழகும் கூடும். நிணநீர் மண்டலத்தை வலிமையடையவும் செய்யுது. நாம் காலையில் மதியானம் நைட்டு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் தண்ணி குடிச்சிட்டு வந்தோன்னா செரிமான பிரச்சனையே ஏற்படாமல் பாதுகாப்பு அளிக்கும். அதே மாதிரி குளிக்கிறதுக்கு முன்னால் தண்ணி குடிச்சிட்டு குளித்தோன்னா நம்மளுக்கு வந்து ரத்த அழுத்த பிரச்சனை ஏற்படாமல் பாதுகாப்பு அளிக்கும். தூங்க போகிறதுக்கு முன்னால் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறது மூலயமா ரத்த அழுத்த பிரச்சனைகள்ல இருந்தும் இதய நோய் பாதிப்புகள்ல இருந்தும் நம்மளை நாம் பாதுகாத்துக்கலாம். இதுக்கு பேர் தான் வாட்டர் தெரபி. இந்த மெத்தட் வந்து ஜப்பான்ல இருந்து வந்ததாக சொல்லப்படுது. காலையில் எழுந்ததும் முகம் கழுவிட்டு பல்லு கூட வளர்க்காம நாலு டம்ளர் தண்ணி வரைக்கும் குடிப்பாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிட மாட்டாங்களாம். இதனால தான் ஜப்பானியர்கள் வந்து எப்போவும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for all viewers and subscribers. Keep supporting friends. Once again thank you all.